சிவந்தி.
அவரின் பிள்ளைகளுக்காக கல்லூரி வரை இலவச கல்வி வழங்கிட அரசாணை பிறப்பிக்க தமிழ்நாடு முதலமைச்சரை கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழக முதல்வரை வேண்டிக் கொள்வது.
தீர்மானம் 3. அன்பு சகோதரி சேலம் மாவட்ட தலைவி ஸ்வேதா அவர்கள் வாசிக்கிறார். சுதா அவர்கள் வாசிக்கிறார்.
வணக்கம். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி பெண்களுக்கான உரிய 33% இடஒதுக்கீட்டை வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் கட்சிக்காக உழைக்கும் பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் மற்றும் கட்சி ரீதியாகவும் பெண்களுக்கான 33% இடஒதுக்கீட்டை அமல்படுத்தவும் மாவட்ட நிகழ்ச்சிகளிலும் மாநில நிகழ்ச்சிகளிலும் புரோட்டோகால் படி தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் மாநில தலைவிக்கு மற்றும் மாவட்ட தலைவிகளுக்கு நாற்காலி அளிப்பது மற்றும் அழைப்பிதழில் பெயரை போடுவது என்று கேட்டுக்கொள்கிறோம்.
அருமை சகோதரர் சிதம்பரம் அவர்களே மற்றும் அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் இங்கே வருகின்றிருக்கின்ற சகோதர சகோதரிகளே, உங்களை அனைத்து எல்லாம் சொன்னாங்க. அவங்க என்னென்ன நேஷனலைஸ் பண்ணாங்களோ அதையெல்லாம் இன்னைக்கு வித்து காசாக்குன ஒரு அரசாங்கம். ஒரு ரெண்டே விஷயம் சொல்லணும். என்னவென்று சொன்னால், இந்த உலகத்தில் இருக்கின்ற பிரதம மந்திரியிலே அவர்தான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம VedhaNewsTimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.